ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். இப்போ நம்ம தொடர்ச்சியாக இப்போ மகா பெரியவா அருளி இருக்கிற சகல ஜனங்களுக்குமான சாமானிய தர்மங்கள் அதை பற்றி தான். இப்போ பெரியவா மனுஷனாக பிறந்த எல்லாரும் தங்களுடைய முன்னோர்கள் தெய்வம் இவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும்னு ஆரம்பிக்கிறார். இதுவே பித்ருகடன் தேவகாரியம் அப்படின்னு சொல்லக்கூடியதாகும். நம்மளுடைய சக ஜீவர்களுக்கு நம்மால் ஆனதை செய்ய வேண்டும். ஒரு அதிதிக்காவது உணவு படைப்பது அல்லது திருக்குறளில் விருந்து அப்படிங்கிறது இதுதான். இது மனுஷ யஜ்யம்னு பேர். பிரம்ம யஜ்யம்னு ஒன்று இது இருக்குது. பிரம்மம்னா பல அர்த்தங்கள் இருக்குது. இந்த இடத்துல வேதம் அப்படின்னு அர்த்தம். வேதம் ஓதுறது ஓதுவிப்பதுமே பிரம்ம யஜ்யம் ஆகும். இது ரிஷிகளின் திருப்திக்காக ஏற்பட்டது. இது எல்லாரும் செய்வதற்கு இல்லை, எல்லாருக்காகவும் பிராமண ஜாதியினர் மட்டும் செய்ய வேண்டியது. எல்லாரும் செய்வதற்காக ஏற்பட்ட இன்னொரு கர்மம் பூத யஜ்யம். அதாவது மனுஷ ஜீவனாக இல்லாத ஜீவ ராசிகளுக்கு கூட நம் அன்பை தெரிவித்து உணவூட்டுகிற காரியம். பித்ரு யஜ்யம், தேவ யஜ்யம், மனுஷ யஜ்யம், பூத யஜ்யம் இவற்றை எல்லோரும் ஏதோ ஒரு ரூபத்தில் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு பெரியவா சொல்கிறார். வைதீக தர்மப்படி அவரவரும் தங்களுக்கான தொழிலை செய்து ஈஸ்வர அர்ப்பணம் பண்ணுறதே அவரவர்க்கும் பிரம்ம யஜ்யம்னு சொல்லலாம். வேத நெறியில் சொல்லப்பட்டதையே ஏறக்குறைய திருவள்ளுவர் தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை அப்படிங்கிறார். தென்புலத்தார் அப்படின்னா பித்ருக்கள். பித்ருக்களான தாய் தந்தையருக்கும் மூதாதைகளுக்கும் நமது கடமைகளை எல்லோரும் அவசியம் செய்தாக வேண்டும். வேதம் சொல்கிறது மாத்ரு தேவோ பவ பித்ரு தேவோ பவ அப்படின்னு. இங்கே நம்ம எல்லாருக்கும் வேத சாரத்தையே லகுவாக பிழிந்து கொடுத்த அவ்வை பிராட்டி என்ன சொல்கிறான்னு பார்த்தாக்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்கிறாங்க. தாய் தந்தையர் உயிரோடு இருக்கும் வரையில் அவர்களிடம் பணிவுடன் நடந்து கொண்டு அவர்களுக்கு நம்மால் இயன்ற சௌக்கியமெல்லாம் செய்து தர வேண்டும். தாய் தந்தையர் நமக்காக ஆதியில் பண்ணியிருக்கிற தியாகங்களுக்கு நம்ம பிரதியே செய்ய முடியாது. அவர்களது மனம் கோணாமல் அவர்களை வைத்து காப்பாற்ற வேண்டும். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு போன பிறகும் அவர்களுக்காக சாஸ்திர பிரகாரம் தர்ப்பணம், சிராத்தம் முதலானவற்றை செய்ய வேண்டும், தவறாமல் செய்ய வேண்டும். பெற்றோர் உயிரோடு இருக்கும் வரையில் அவர்களை வைத்து பராமரிக்க வேண்டும் அப்படிங்கிறத சீர்திருத்தக்காரர்கள் கூட ஒத்துக்கிறாங்க. ஆனால் அவர்கள் மரணமடைந்த பிறகு பித்ருகாரியம் செய்கிறது அப்படிங்கிறது சீர்திருத்தக்காரர்களுக்கு பரிகாசமாக இருக்குது. எள்ளு, தர்ப்பண ஜலம், பிண்டம், அரிசி, வாழைக்காய், சாப்பாடு முதலானவற்றை இங்கேயே தானே நம்ம வச்சுருக்கோம். அல்லது கண் முன்னாலே ஒருத்தன் எடுத்துகிட்டு போகிறான், அல்லது சாப்பிட்டுட்டான்.
பித்ருக்கள் எங்கேயோ மறுஜென்மா எடுத்து விட்டாங்கன்னு நீங்கள் தானே சொல்கிறீங்க. அப்படி இருக்க இங்கே உள்ள வஸ்து அங்கே போய் அவர்களை சேருகிறது அப்படின்னு சொல்கிறது பைத்தியக்காரத்தனம் இல்லையா அப்படின்னு சீர்திருத்தக்காரர்கள் கேட்குறாங்க. அதாவது அவங்க வாய் விட்டு கேட்குறாங்க. நம்மள பலருக்கும் மனசுக்குள்ளே இப்படி ஒரு சந்தேகம் இருக்கலாம். இந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு பெரியவா அவர் வாழ்ந்த காலத்தில் இருக்கிற ஒரு உதாரணத்தை சொல்லி புரிய வைக்கிறார் நமக்கு. அதாவது ஒருத்தர் பையனை பட்டணத்தில் படிக்க வச்சிருக்கார். அவன் பரீட்சைக்கு பணம் கட்ட வேண்டியிருக்கு, அதுவும் மறுநாளே அவசரமாக கட்ட வேண்டியிருக்கு. உடனே அப்பாவுக்கு தந்தி மணி ஆர்டரில் பணம் அனுப்பு அப்படின்னு எழுதுகிறான். அப்பாவுக்கு தந்தியும் மணி ஆர்டரும் தனித்தனியாக தெரியும். பிள்ளையோ தந்தி மணி ஆர்டர் அனுப்பும்படி எழுதியிருக்கான். உடனே அப்பா தபால் ஆஃபீஸ்க்கு போய் ரூபாயை கொடுத்துட்டு தந்தி மணி ஆர்டர் பண்ணணும்னு சொல்கிறார். அங்கே குபாஸ்தா ரூபாயில் ஓட்டை போட்டு தந்தி கம்பியில் பணத்தை அனுப்புவார் அப்படின்னு சொல்லி அவர் எதிர்பார்த்துட்டு போகிறார். ஆனால் பணம் வாங்கி கொண்ட குமாஸ்தா ரசீது கொடுத்து, சரி உம்முடைய பணம் போய் சேர்ந்து விடும், அனுப்பியாகி விட்டது அப்படிங்கிறார். குமாஸ்தா பணத்தை வாங்கி பெட்டியில் போடுறதையும் பார்க்குறார். ஓட்டை பண்ணி கம்பியில் கோர்க்காமல் இருப்பதையும் பார்த்த அப்பாக்காரர், என் பணம் இங்கே தானே இருக்குது, அதில் ஓட்டை ஓட்டம்னு அனுப்பலையே, அது எப்படி போய் சேரும் அப்படின்னு கேட்குறார். அது போய் சேர்ந்து விடும் அப்படின்னு மறுபடியும் குமாஸ்தா சொல்கிறார். சொல்லிவிட்டு கட்டுக்கடன் தந்தி அடிக்கிறார். ஏதோ லொட்டு லொட்டுன்னு சத்தம் பண்ணுகிறார். சேர்ந்து விடும் அப்படின்னு வேற சொல்கிறார். ரூபா இங்கே இருக்குது, லொட்டு லொட்டுன்னு கட்டையை இங்கே அடித்தா அங்கே எப்படி போய் சேரும்னு அப்பாவுக்கு சந்தேகம் வந்துடுத்து. ஆனாலும் பணம் போய் சேர்ந்துடுத்து. தர்ப்பணம் முதலான காரியங்கள் பண்ணுறதும் அதே மாதிரி தான். நாம் எதை கொடுத்தாலும் அதற்கான சட்டப்படி கொடுக்க வேண்டும். சாஸ்திரம் அப்படிங்கிற சட்டம் விதித்தபடி நாம் கொடுப்பதை தெரிந்து கொள்கிற பித்ரு தேவதைகள் அது யாருக்கு போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு சேர்த்து விடுவார்கள். பித்ருக்கள் மாடாக பிறந்திருந்தால் வைக்கோலாக்கி போட்டு விடுவார்கள், குதிரையாக பிறந்திருந்தால் புல்லாக்கி போட்டு விடுவார்கள். பித்ரு தேவதைகளுக்கு பரமேஸ்வரன் இப்படி உத்தரவு பண்ணி இதற்கான சக்தியையும் தந்திருக்கிறார். ஆகையால் சிராத்தத்தன்று கொடுப்பதை பெற்றுக்கொள்ள அப்பா நேரில் வர வேண்டிய அவசியம் இல்லை. தந்தி மணி ஆர்டர் செய்தவனுடைய பணமோ வாங்கிக் கொள்கிறவனுடைய கணக்குக்கு நேராக போகிறது இல்லையா? மணி ஆர்டர் பெறுகிறவன் வேறு தேசத்தில் இருந்தாக்க அங்கே நாம் ரூபாய் நோட்டு செல்லாது, செல்லவே செல்லாது. இங்கே ரூபாயை கட்டினா வெளி தேசத்தில் டாலராகவோ பவுனாகவோ மாற்றித்தரவும் ஏற்பாடு இருக்கிறது. ஆனால் நம் ஊரில் டாலரையோ பவுனையோ கட்ட முடியாது. இங்கே செல்லுபடியாகிற ரூபாயைத்தான் ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படியே சாஸ்திர பிரகாரம் விதிக்கப்பட்ட எள், தண்ணீர், வாழைக்காய் முதலியவற்றை இங்கே தந்தால் பித்ருக்கள் இருக்கும் இடத்தில் அவர்களுக்கு ஏற்ற உணவாக மாற்றி தரப்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை.
பித்ருக்களிடம் நமக்குள்ள நன்றி மனோபாவமும் சாஸ்திரத்தில் நமக்குள்ள ஸ்ரத்தையுமே முக்கியம். இன்னொருத்தனுடைய ஆரோக்கியத்துக்காக நான் டோஸ்ட் சாப்பிட்றேன் அப்படின்னு பார்ட்டியில் வெள்ளைக்காரங்கள் வேற ஒருத்தன் பேரை சொல்லிக்கொண்டு தாங்களே போஜனம் பண்ணிக்கிறாங்க. தங்களுடைய மனோபாவத்தின் சக்தியால் இன்னொருத்தனுக்கு ஆரோக்கியம் உண்டாகும் அப்படின்னு நம்பி அதை செய்கிறாங்க. ஸ்ராத்தம் அப்படிங்கிறதே ஸ்ரத்தையோடு பண்ணுறது அப்படின்னு தான் அர்த்தம். ஸ்ரத்தை நமக்கு ரொம்ப முக்கியம். ஒரு காரியம்னு பண்ண ஆரம்பித்தா அதற்குரிய சட்டப்படி தான் பண்ண வேண்டும். லெட்டர் எழுதினா இப்படித்தான் அட்ரஸ் எழுதுவேன், இந்த தபால் பெட்டியில் தான் போடுவேன், எங்கள் அகத்தில் அதை விட நல்ல பெட்டி ஒன்று செய்து அதில் போடுவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? காரியமில்லாத மனோபாவமாக இருக்கிற வரையில் அன்பு, பக்தி, ஞானம் இவற்றை கட்டுப்பாடின்றி செலுத்தலாம். காரியம்னு பண்ணுற போது அதற்கான ஏற்பட்ட விதியை விடவே கூடாது அப்படின்னு சொல்லி பெரியவா முடிக்கிறார். தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.